ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சிக்கன் கிரேவி தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்திங்க அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது எப்படி செய்கிறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். எனக்கு அதிகமாக மண் பாத்திரத்தில் சமைக்கிறது தான் வந்து பிடிக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் இது வச்சுருக்கிற பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கடுகு வந்து சேர்த்துருக்கேன். ஒரு நாலு வந்து பெரிய வெங்காயம், என்கிட்ட மீடியமான பெரிய வெங்காயம் தான் இருக்குது, நான் வந்து அது போட்டிருக்கேன். நீங்கள் வந்து பெருசாக போடுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு அந்த மாதிரி போட்டுக்கலாம். சிக்கன் வந்து ஒரு ஆஃப் கேஜி வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் நம்ம ஆயிலெலாம் முதல்லே வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா அதோட பச்சை வாசம் எல்லாமே வந்து நல்லா போயிடும். அதுக்காக தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, அப்புறம் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி மட்டும்தான் வந்து இதோட நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதை வந்து கட் பண்ணியும் போடலாம், அப்படி இல்லைன்னா வந்து அரைச்சி அப்படியே பேஸ்ட் மாதிரியும் வந்து ஊற்றிடலாம். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் நான் எந்த ஸ்பைசஸுமே வந்து சேர்க்கல, பட்டை கிராம்பு அந்த மாதிரி எதுவுமே சேர்க்காம நம்ம வந்து வீட்டில் இருக்கிற மிளகாத்தூள், மல்லித்தூள் இது மட்டுமே, மஞ்சத்தூள் இதை மட்டுமே வச்சு நம்ம வந்து இதை ரெடி பண்ணி போகிறோம். ரொம்பவும் வந்து டக்குன்னு வந்து இதை வந்து நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் எல்லாமே வந்து இதில் நான் வந்து சேர்த்துட்டேன். இதை சேர்த்துட்டு நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வந்து வேக விட்டுக்கலாம். ஒரு மூடி போட்டு நம்ம வந்து வேக வைக்கிறோம் அப்படிங்கிறப்ப டக்குன்னு நமக்கு வந்து வெந்துடும். அதுலேருந்து வந்து தண்ணி வந்து நிறையா விட ஆரம்பிச்சிரும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு தேவையான கொஞ்சம் மஞ்சத்தூள் ப்ளஸ் அதோட கல் உப்பு ரெண்டையும் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறமே இதை நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் மூடி வச்சிடலாம். இந்த இது வந்து நல்லா கொதிச்சு வர கேப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் இதையும் வந்து சேர்த்துட்றேன். நமக்கு காரத்துக்கு தேவையான அளவு வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதை கொஞ்சம் வந்து நம்ம மூடி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வே வெந்துட்டுருக்கிற கேப்பில் நம்ம வந்து ஒரு அரை மூடி தேங்காய் இருக்குது பார்த்திங்களா, அந்த அரை மூடி தேங்காயை நான் வந்து கட் பண்ணி நல்லா வந்து அரைச்சி அதிலிருந்து வந்து பால் எடுத்து வச்சுக்கிறேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் பாலும் இந்த சிக்கன் கிரேவியும் வந்து சேரும்போது அதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த சிக்கன் வந்து ஓரளவுக்கு நல்லா வந்து வெந்துருச்சு. நமக்கு வந்து இது ஃபுல்லாக நல்லா வந்து ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த தேங்காய் பால் வந்து சேர்க்கணும். சேர்த்துட்டு அதையும் வந்து நம்ம வந்து நமக்கு எந்த அளவுக்கு வந்து அதோட திக்னஸ் வந்து வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து சேர்த்துடலாம். இன்னும் மீதி இருக்கிறத கொஞ்சத்தையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி நம்ம இந்த மாதிரி வந்து சேர்த்தரலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இந்த இடத்துல கொஞ்சமாக நான் வந்து பெப்பர் மட்டும் வந்து சேர்த்துக்கிறேன். காரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இப்போ சிக்கன் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்து வந்துருச்சு ஓரளவுக்கு. இன்னுமே கொஞ்சம் வச்சோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வந்து வரும், இன்னுமே டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அது சுண்ட சுண்ட நமக்கு வந்து அதோட டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் மிளகாத்தூள் வந்து பத்தலை அப்படிங்கிறனால, காரம் வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறனால இன்னும் கொஞ்சம் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபைனலாக நல்லா சுண்டி மேலே எல்லாமே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.